அடியேன் எல்லாருக்கும் நமஸ்காரம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஹனுமான். ஸ்ரீமத் ராமாயணத்தில் நங்கையர்கள் என்ற கதாபாத்திரத்தில் ஊர்மிளை என்ற நங்கையை பற்றிய கதாபாத்திரத்தை பற்றி இப்ப பார்க்கலாமா? தன் கணவன் லக்ஷ்மணனின் வெறுப்பை சம்பாதித்து கொண்டு அவன் பணி சிறப்பாக நடக்க தன்னையே துயரத்தில் ஆழ்த்தி கொண்டாள் ஊர்மிளை. ராமாயண காவியத்தை நினைவுபடுத்தி பார்த்தோம் என்றால் ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகணன், ஹனுமன், வாலி, சுக்ரீவன் இப்படி பல ஆண் கதாபாத்திரர்கள் ஞாபகத்திற்கு வருவார்கள் இல்லையா? அதே போல கோசலை, சுமித்திரை, கைகேயி, சீதை, மந்தோதரி, சபரி போன்ற பெண் கதாபாத்திரர்களும் ஞாபகத்திற்கு வருவார்கள். இவர்கள் எல்லோருமே தம் தமக்கு விதிக்கப்பட்ட செயல்களை செய்து தங்கள் சாதனைகளாலும் தியாகத்தாலும் முக்கியமான கதாபாத்திரர்களாக திகழ்கிறார்கள். ஆனா ராமாயணத்துல ஊர்மிளை அப்படிங்கிற கதாபாத்திரம் பத்தி நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? யார் இந்த ஊர்மிளை? அவள் என்ன சாதித்தாள்? அவளையும் மேலே குறிப்பிட்ட முக்கிய கதாபாத்திரங்களோடு சேர்த்து நாம் ஏன் நினைவு கூற வேண்டும்? சீதையின் சகோதரிதான் ஊர்மிளை, லக்ஷ்மணனின் மனைவி. சீதா கல்யாணம் நிகழ்ந்த போதே ஊர்மிளைக்கும் திருமணம் நடந்து விடுகிறது. திருமணமான பிறகு ராமன் வனவாசம் செல்ல நேர்கிறது. ராமனுக்கு துணையாக லக்ஷ்மணனும் வனவாசம் சென்று விடுகிறான். அதுக்கப்புறமா ராமாயண கதை ராமன், லக்ஷ்மணன், சீதை ஆகியோரை சுத்தியே பின்னாடி போறது. அதனால் அயோத்தியில் அரண்மனையில் வாழ்ந்தவர்களை பத்தின விவரங்களை அதிகமா பேசுறதில்ல. ஆனா ராமன் வனவாசம் போறதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை வந்து நினைவு கூர்ந்து பார்த்தோம்னா ஊர்மிளை பற்றிய கதையை பத்தி விரிவாவும் பார்க்கலாம். தனக்கு பட்டாபிஷேகம் இல்லை, வனவாசம் மேற்கொள்ள வேண்டும் என்று முடிவானதும் தாய் கோசலையை சமாதானப்படுத்தி அவள் ஆசி பெற்ற பின் சீதையிடம் அது பற்றி சொல்ல செல்கின்றான் ராமன். சீதையோ தானும் காட்டுக்கு வருவதாக பிடிவாதம் செய்கிறாள். அதற்காக ராமனோடு வாதிட்டாள். சுவாமி, தாங்கள் கானகம் செல்லும் செய்தி கேட்டு தங்களை விட்டு பிரிய மனமில்லாத காரணத்தால் தங்கள் தாயும் தங்களிடம் காணம் கானகம் வருவதாக பிடிவாதம் பிடித்தால் கூட்டிச் செல்ல மாட்டீர்களா என்று கேட்கிறாள்.
ஆம் சீதா, அன்னை கௌசல்யாதேவியும் நீ கூறியபடியே என்னுடன் வருவதாக பிடிவாதம் பிடித்தார். நான் அவர்களுக்கு ஸ்திரீ தர்மத்தை எடுத்துச் சொன்னேன். திருமணமான பெண் கணவனை விட்டு பிரியக்கூடாது. அதனால் என் தந்தை தசரதனுக்கு சேவை செய்ய அயோத்தியில்தான் தாங்கள் இருக்க வேண்டும் என்று விளக்கினேன். என் தாயும் அந்த நியாயத்தை ஒப்புக்கொண்டார்கள் என்று கூறுகிறான் ராமன். நன்றாக சொன்னீர்கள், நியாயம். நீங்கள் எடுத்துச் சொன்ன அந்த ஸ்திரீ தர்மம் எனக்கு மட்டும் பொருந்தாதா? என் பதிக்கு சேவை செய்ய நான் அவருடன் இருக்க வேண்டாமா என்று வாதிட்டு ராமனை அவனது சொற்களாலேயே மடக்கி அவனுடன் வனவாசம் செல்லும் அனுமதி பெற்றாள் சீதை. லக்ஷ்மணனும் ராமனோடு தர்ம நியாய அடிப்படையில் வாதாடி தானும் ராமனுடன் காட்டுக்கு வர அனுமதி பெற்று விடுகிறான். இந்த நிலையில் சீதாதேவியும் ராமனுடன் கானகம் செல்ல முடிவெடுத்து விடுகிறாள் என்ற செய்தி கேட்டு லக்ஷ்மணனின் மனசுல ஒரு கலக்கம் ஏற்பட்டது. அதாவது அண்ணனுக்கும் அண்ணிக்கும் சேவை செய்வதற்காகவே கானகம் செல்லும் தன்னோடு தன் மனைவி ஊர்மிளையும் வரவேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தால் அவளை எப்படி சமாதானம் செய்வது என்று கவலைப்பட ஆரம்பித்தான். இந்த கலக்கத்துடனேயே மனைவி ஊர்மிளையை அவளது அந்தப்புரத்தில் பார்க்க செல்கின்றான் லக்ஷ்மணன். அங்கு அவனுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருக்கிறது. ராமனின் வனவாச செய்தி கேட்டு நாட்டு மக்கள் அனைவரும் கண்ணீரும் கம்பலையுமாக நின்று கொண்டிருந்த அந்த நேரத்தில் ஊர்மிளை மட்டும் சீவி முடித்து சிங்காரம் செய்து கொண்டு இருக்கிறாள். பொன்னாடைகளும் அணிகலன்களும் தரித்து மஞ்சத்தின் அருகில் நின்றிருந்தாள். கோபத்தால் கண்கள் சிவந்த லக்ஷ்மணன், இது என்ன கோலம் ஊர்மிளா? ஊரே அழுது கண்ணீர் வடித்து கொண்டிருக்கும் நேரத்தில் உனக்கு ஏன் இந்த மாதிரி ஆடம்பரம் என்று வினவுகிறான். அதற்கு அவள் நேரடியாக பதில் சொல்லாமல், ஸ்ரீராமன் தானே காட்டுக்கு செல்ல வேண்டும், உங்களை யாரும் போகச் சொல்லவில்லையே, நீங்கள் ஏன் மரவுரி தரித்து அலங்கோலமாக நிற்கிறீர்கள் என்று கேட்கிறாள். ஊர்மிளைக்கு பைத்தியம் பிடித்து விட்டதோ என ஒரு கணம் பதறிவிட்டான் லக்ஷ்மணன். சமாதானமாக பேசி பல நியாயங்களையும் எடுத்துச் சொல்லி இப்படி நீ செய்வது சரியல்ல என்று விளக்குகிறான். ஆனால் ஊர்மிளை சிறிதும் அசைந்து கொடுக்கவில்லை. நீங்கள் கோசல நாட்டின் இளைய ராஜகுமாரன், உங்கள் ராணியாக அரசபோகங்களை அனுபவிக்க வேண்டுமென்று ஆசைப்பட்டுத்தான் உங்களை திருமணம் செய்து கொண்டேன். அரசபோகங்களை துறந்து செல்வது ஸ்ரீராமனின் விதி என்றால் அதில் நீங்கள் ஏன் பங்கு கொள்ள வேண்டும்? நான் ஏன் என் சகல சௌபாகியங்களை இழக்க வேண்டும் என்று வினவுகிறாள். லக்ஷ்மணனின் ரத்தம் கொதிக்கிறது. தாடகையை விட கொடிய அரக்கி போல் அவன் கண்களுக்கு தெரிந்தாள் ஊர்மிளை. பெண் இனத்துக்கே அவளால் அவமானம் என அவன் எண்ணுகிறான். அவளை மனைவியாக அடைந்த தன் துர்பாகியத்தை எண்ணி நொந்து கொண்டான். அடிப்பாவி, நீ கைகேயியை விட கொடியவளாக இருக்கிறாயே என்று நினைத்துக் கொள்கிறான்.
அரச போகத்திலும் ஆடம்பர வாழ்க்கையிலும் ஆசை கொண்டவள் நீ. பதிபக்தி இல்லாதவள். உன்னை என் மனைவி என்று சொல்வது கூட பாவம். இக்கணம் முதல் உன் சிந்தனையை என் மனத்திலிருந்து அகற்றிவிட்டேன். இனி நமக்குள் பந்தமில்லை, உறவில்லை. ஊர்மிளை என்ற சொல்லுக்கே அர்த்தமில்லை. இன்று முதல் நீ யாரோ நான் யாரோ என்று கோபத்தில் கொந்தளித்தவன் போய் வருகிறேன் என்று கூட சொல்லாமல் போகிறேன் என்று கூறி புறப்பட்டான் லக்ஷ்மணன். தன் உணர்ச்சிகளையெல்லாம் கொன்றுவிட்டு அவனுடன் உரையாடிய ஊர்மிளை கணவன் லக்ஷ்மணனின் தலைமறைந்ததும் விக்கி விக்கி அழுதாள். கண்ணீர் வெள்ளத்தில் மூழ்கினாள். ராமனுக்கும் சீதைக்கும் பதினாலு ஆண்டுகள் பணிவிடை செய்ய போகும் லக்ஷ்மணனுக்கு தன்னை பற்றிய ஆசா பாசங்களோ காதல் நினைவுகளோ ஏற்பட்டு அதனால் அவன் செய்கின்ற பணிக்கு இடையூறு வராமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே அவள் இப்படி ஒரு நாடகமாடி தன் மீது அவனுக்கு முழு வெறுப்பு ஏற்படும்படியாக செய்து கொண்டு கணவன் ஏற்றுக்கொண்ட கடமை எனும் யாகத்தீயில் தன்னையே நெய்யாக்கி ஆகுதி தந்தாள் ஊர்மிளை. பதினாலு வருடங்கள் அன்ன ஆகாரமின்றி மிக எளிமையாக சந்நியாசினியாக வாழ்ந்தாள். தான் செய்த இந்த தியாகத்தை பற்றி அவள் யாரிடமும் கூறவில்லை. லக்ஷ்மணனுக்கும் ஊர்மிளை செய்த இந்த தியாகம் தெரியவில்லை. வனவாசம் முடிந்து ராமன் அயோத்தி திரும்பி வந்து பட்டாபிஷேகம் செய்து கொண்டான். அப்போதும் லக்ஷ்மணன் ஊர்மிளையை ஏறெடுத்து கூட பார்க்கவில்லை. இவர்களுக்குள் உள்ள மனபேதத்தை ஊகித்து அறிந்த சீதாதேவி ஒரு நாள் ஊர்மிளையை அழைத்து காரணம் கேட்கிறாள். அப்போதும் ஊர்மிளை சொல்ல மறுக்கிறாள். சீதாதேவி மிகவும் வற்புறுத்த தான் செய்த செயலையும் அதற்கான காரணத்தையும் விளக்கினாள் ஊர்மிளை. சீதை உணர்ச்சி பெருக்கால் கண்ணீர் வடிக்கிறாள். ஊர்மிளா, ஆயிரம் சீதைகளும் உனக்கு ஈடாக மாட்டார்கள். விரைவிலேயே நான் லக்ஷ்மணனிடம் நடந்ததையெல்லாம் எடுத்து கூறி உங்கள் இருவரின் பிரிவுத்துயரை துடைக்க வழி செய்கிறேன் என்று கூறுகிறாள் சீதாதேவி. இதற்கான தருணத்தை சீதை எதிர்நோக்கி இருந்தாள். அப்போதுதான் ஸ்ரீராமன் கர்ப்பிணியான சீதையை காட்டுக்கு அழைத்துச் சென்று வால்மீகி ஆசிர ஆசிரமத்தில் விட்டு வருமாறு லக்ஷ்மணனுக்கு கட்டளை இடுகிறான். இந்த தகவலை சீதைக்கு தெரிவிக்காமல் மனசுக்குள் புழுங்கியபடி கண்ணீரோடு லக்ஷ்மணன் தேரை செலுத்தி கொண்டிருந்த வேளையில்தான் அவனிடம் ஊர்மிளையின் தியாகத்தை எடுத்து கூறி அவளை ஏற்றுக்கொள்ளும்படி கூறுகிறாள் சீதை. ஒரு பக்கம் துயரமும் மறுபக்கம் ஊர்மிளை பற்றி பெருமிதமும் கொண்ட லக்ஷ்மணன், அண்ணி, எனக்கு ஒரு நல்ல செய்தியை சொன்னீர்கள், அதற்காக நன்றி. ஆனால் இந்த பாவி உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தியை சொல்ல வேண்டிய நிலையில் இருக்கிறேன். என் அண்ணனின் ஆணைப்படி தங்களை இந்த கானகத்திலேயே விட்டு செல்ல வந்திருக்கிறேன். என்னை மன்னியுங்கள் என்று கூறி கதறி அழுதான். அப்போது சீதை அதிர்ச்சியில் மனமுடைந்து போனாள். லக்ஷ்மணா, ஸ்ரீராமன் எது செய்தாலும் அதில் ஒரு தர்மம் இருக்கும், ஒரு நியாயம் இருக்கும். அயோத்தியின் ஒரு பிரஜைக்கு நியாயம் வழங்க எனக்கு இந்த இரண்டாவது வனவாசம் தந்திருக்கிறார். பரவாயில்லை, ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் ஒரு வேண்டுகோள். எக்காரணம் கொண்டும் எந்த காலத்திலும் உன் மனைவி ஊர்மிளைக்கு இதுபோல் தண்டனை எதுவும் தந்துவிடாதே. தர்மம் அதை ஒரு காலும் தாங்காது என்று கூறுகிறாள்.
பாவம் லக்ஷ்மணன் தாங்க முடியாத துயரத்துடன் அயோத்தி வந்தவன் நேராக ஊர்மிளையை சந்தித்து அவள் தன் மனைவி என்றும் பாராமல் அவள் கால்களில் தடாலென விழுந்து அவள் பாதங்களை கண்ணீரால் கழுவினான். ராமன் இருக்குமிடமே அயோத்தி என்ற கணவனின் திருவடிகளை பின்பற்றி கானகம் சென்று பல துயரங்களை அனுபவித்து பின்பு அக்னி பிரவேசம் செய்யவும் தயாரான சீதை தியாகியா? தாய் பெற்று தந்த ராஜ்யத்தை துச்சமாக மதித்து தனையன் திருவடிகளை தாங்கும் பாதுகைகளை சிம்மாசனத்தில் வைத்து பூஜித்து அயோத்தியின் சேவகனாக பதினான்கு ஆண்டுகள் வாழ்ந்த பரதன் தியாகியா? அரசபோகம் அனைத்தையும் துறந்து அண்ணன் ராமனுக்கு சேவை செய்ய பதினான்கு ஆண்டுகள் கண்ணிமைக்காமல் கானகத்தில் தொண்டு செய்த லக்ஷ்மணன் தியாகியா? இவர்கள் அனைவரும் தியாகிகள் என்றால் கணவன் ஏற்றுக்கொண்ட ராமசேவை தடையின்றி நடக்க தன்னையே அவன் வெறுத்து ஒதுக்கும் சூழ்நிலையை உருவாக்கி அந்த துயரத்தை தன்னுள்ளேயே புதைத்து கொண்டு பதினான்கு ஆண்டுகள் ஊன் உறக்கமின்றி அரண்மனைக்குள்ளேயே அஜ்ஞாத வாசம் செய்து வந்த ஊர்மிளையின் தியாகத்தை என்னவென்று ஆராதிப்பது? அவளும் சிறந்த தியாகிதானே.